அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசனியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூன் மாதம் 22ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு? உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது? குறிப்பா இந்த வாரத்துல மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் செவ்வாயும், ரிஷபத்தில் குரு பகவானும், கன்னியில் கேதுவும், மிதுனத்தில் சூரியன் சுக்கிரன் புதனும், கும்பராசியில் சனி வக்ரகதியிலும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி அந்த வகையில ரிஷபராசியை சேர்ந்த கிருத்திகை 2ஆம் பாதம் முதல் ரோஹிணி மிருகசிரீஷம் 2ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக அடுத்த 7 நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிநாதனான சுக்கிரன் தனஸ்தானத்தில் பிரவேசித்து இருப்பதால நல்ல யோக பலன்கள் உண்டுங்க. தொழிலில் புதிய பாதைகள் பிறக்கக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. குறிப்பா ரிஷபராசினியர்கள் வீடு வாங்குவது, இடம் வாங்குவது மற்றும் வீட்டை பராமரிப்பது முதலிய பணிகளை செய்யக்கூடிய வாய்ப்புகள் ஏற்பட இருக்குதுங்க. அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் ரிஷபராசினருக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. அதே போல ரிஷபராசினியர்கள் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு உங்கள் மீதுள்ள மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கக்கூடிய ஒரு வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. வாடிக்கையாளர்களுடைய ஆதரவு உங்களுக்கு அதிகரிக்குங்க. ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் ராகு இருப்பதால மூத்த சகோதரர்கள் சகோதரிகளுடைய உதவிகள் உங்களுடைய முன்னேற்றத்திற்கு உறுதுணையா அமைய இருக்குதுங்க. இவ்வளவு நாட்களாக ஏற்பட்டு வந்த மருத்துவ விரய செலவுகள் குறைய இருக்குதுங்க. விலகி சென்றவர்கள் வந்து சேரக்கூடிய ஒரு தருணமாகவும் காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. புகழும் கௌரவமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பது கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துது. ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஜென்ம ராசியில் குரு, ஜீவனஸ்தானத்தில் சனி பகவான் பணப்பற்றாக்குறை ஏற்படாமல் பார்த்து கொள்வாருங்க. அதே போல இருப்பினும் அதிக அலைச்சலும் கடின உழைப்பையும் தவிர்க்க இயலாதவையா அமைஞ்சிருக்குது. உத்தியோக காரணமாக கணவன் மனைவி தற்காலிகமாக பிரிந்திருக்க நேரிடுங்க. சிறு விஷயங்களுக்கு கூட அதிக ஜாக்கிரதையாகவும் அதிக முயற்சியும் உங்களுக்கு தேவைப்படுங்க. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய விஷயங்கள் அனைத்திலுமே மிக மிக அவசியமான கவனம் தேவை என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துது. அதே போல உங்களுடைய ராசிக்கு ஜீவனஸ்தானத்தில் அமர்ந்துள்ள சனி பகவான் வக்ரகதியில் செல்வதால எதிர்பாராத செலவுகள் ஏற்படக்கூடுங்க. அதே போல ஆரோக்கியத்திலும் சற்று கவனமாக இருப்பது நல்லது. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது அவசியமானதா அமைஞ்சிருக்குதுங்க. செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானத்தில் உள்ளதால் சரும சம்பந்தமான பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதே போல இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசினியர்கள் திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த திருமண சம்பந்தமான முயற்சிகள்ல ஏற்பட்டு வந்த தடங்கல்கள் தாமதங்கள் நீங்கி சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமையுங்க. அமைந்தாலும் உங்களுடைய ஜென்ம ராசியில் குரு பகவான் அமர்ந்திருப்பதால தவறான வரனை நிச்சயித்து விடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. அதனால் சற்று எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருப்பது மிக மிக அவசியம் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. பொருளாதார சூழ்நிலையை மேம்படுத்துவதற்கான முயற்சிகள்ல மேற்கொண்டு வரும் ரிஷபராசினருக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா இந்த வாரம் அமையிருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. ரிஷபராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ இருக்கும் நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூன் மாதம் 22ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசியின் ஜீவனாதிபதியான சனி பகவான் ஜீவன பீடத்தில் ஆட்சியில் அமர்ந்துள்ளாருங்க. வேலை சுமை அதிகமாக இருப்பினும் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு ஆகியவற்றை அளித்தருள்வாருங்க. இதுவரை எந்தவித நியாயமும் இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த சலுகைகள் இப்போது கிடைக்க இருக்குதுங்க. வேலை இல்லாதவர்களுக்கு மனதிற்கு பிடித்த நிறுவனத்தில் வேலை கிடைக்குங்க. வெளிநாடு சென்று பணியாற்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் முயற்சிக்கலாம். வெற்றி உறுதிங்க. லாபஸ்தானத்தில் வலம் வந்து கொண்டிருக்கும் ராகுவும் உதவிகரமாக இருக்கிறாருங்க. தற்காலிக பணியாளர்கள் பணி நிரந்தரம் செய்யப்பட இருக்கீங்க. அதே போல காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள், இடமாற்றம், நிறுவன மாற்றம் அல்லது ஊர் மாற்றத்தை மேற்கொண்டு வருபவர்களுக்கு அதற்கான முயற்சிகளை வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குது. ரிஷபராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் வர்த்தகத்துறைக்கு அதிபதியும் சனி பகவான் தாங்க. சந்தையில் போட்டிகள் கடுமையாக இருக்குங்க. நியாயமற்ற வியாபாரிகளுடன் நீங்கள் பாடுபட வேண்டியிருக்குங்க. பாடுபடுவதற்கு ஏற்ற லாபத்தை தந்தருள்வார் சனி பகவான். கொடுப்பதில் ராகுவிற்கு அடுத்தபடியாக சனீஸ்வரரையே போற்றுதுங்க ஜோதிடக்கலை. வங்கிகள்ல உதவியும் தேவையான தருணங்கள்ல கிடைக்குங்க. புதிய முதலீடுகளில் ஈடுபடுவதற்கு முன் தீர ஆராய்ந்து பார்த்து முடிவெடுப்பது மிக மிக அவசியங்க. கூட்டாளிகளினால் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு பின்பு சமரசத்தில் முடியுங்க. இது மாதிரியான நேரங்கள்ல நீங்கள் தேவையில்லாத வீண் வாக்குவாதங்கள்ல ஈடுபட வேண்டாங்க. நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்று இருப்பது மிக மிக அவசியம் என்பதையும் கிரக நிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல இத்தருணங்களை உங்களுக்கு வெளிநாடுகளிலிருந்து புதிய ஒப்பந்தங்கள் கிடைப்பதால லாபம் அதிகரிக்குங்க. லாபம் அதிகரிக்கும் பட்சத்துல உங்களுடைய பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறுவது மட்டுமல்லாமல் உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரத்தை அபிவிருத்தி செய்வதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டு அவற்றில் வெற்றி காணக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த வாரம் உங்களுக்கு அமையிருக்கு. ரிஷபராசி சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் வித்யாகாரகரும் வித்யாஸ்தானமும் தோஷம் எதுவும் இன்றி விளங்குவதால் படிப்பில் சிறந்த முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாங்க. நன்றாக படிக்கும் ஒழுக்கம் நிறைந்த சக மாணவர்களுடைய நட்பு சேர்க்கையும் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. நல்லோரை காப்பது நன்றே என்பது ஆன்றோருடைய வாக்கு. உங்களுடைய கல்வி முன்னேற்றத்திற்கு இந்த நட்பு உதவிகரமாக அமையக்கூடிய ஒரு தருணமா இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குது. ரிஷபராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் பூமிக்காரகரான செவ்வாய் விரயஸ்தானத்தில் நிலை கொண்டிருப்பதால் வரவுக்கேற்ற செலவுகள் சற்று அதிகமாக இருக்குங்க. கால்நடைகளுடைய பராமரிப்பில் பணம் செலவழியுங்க. சிலருக்கு பழைய கடன்கள் தொல்லை தருங்க. அதனால் சற்று கடன் வாங்காமல் இருப்பது மிக மிக நல்லது. ரிஷபராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்துல உங்களுக்கு ஓரளவே நன்மைகள் ஏற்படும். கிரக நிலைகளின்படி உத்தியோகம் காரணமாகவோ அல்லது வேறு காரணங்களுக்காகவோ சிலர் கணவரை விட்டு தற்காலிகமாக பிரிந்திருக்க நேரிடுங்க. குழந்தைகளுடைய படிப்பில் ஏற்படும் முன்னேற்றம் மன நிறைவை தருங்க. அதே போல வேலை பார்க்கும் பெண்மணிகளுக்கு அலுவலகத்தில் பணி சுமை அதிகரிக்குங்க. செவ்வாயினுடைய நிலையினால வயிற்று வலி, சரும உபாதைகள், அதிக உஷ்ணம், மாதவிடாய் கோளாறுகள் வருத்துங்க. அதிக அலைச்சல் வேண்டாங்க. கவனமாக இருப்பது மிக மிக நல்லது. மேலும் என்ன மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் அதிக கவனத்தோடு இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது சனி வக்ரம் பெறுவதால் சில தடைகளும் தாமதங்களும் உங்களுக்கு அலைக்கழிக்கலாங்க. இருந்தாலும் அதை சமாளித்து வெற்றி பெற இருக்கீங்க. மேலதிகாரிகளுடைய கெடிபிடிகள் உங்களுடைய மனதை தளர செய்யுங்க. தேவையில்லாத செய்திகளை பரப்ப வேண்டாங்க. பிரச்சனைகளை கொண்டு வரும் 5ஆம் இடத்தில் கேது இருப்பதால் பிள்ளைகள் மூலம் மனக்கலக்கம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதால சற்று கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது நல்லது. ரிஷபராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது பிரதோஷம் அன்று அவசியம் சிவாலயம் சென்று நந்தி அபிஷேகம் தரிசியுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.